Prakash, எவ்வளவு தண்ணீர் வந்து கொண்டிருக்கிறது, எவ்வளவு நீர் இருப்பு இருக்கிறது, எவ்வளவு நீர் வெளியேற்றப்படுகிறது, விவரங்கள் என்ன?
நிச்சயமாக பத்மநாபன், தமிழகத்தில் வந்து வடகிழக்கு பருவமழையின் தாக்கம் அதிகரித்து காணப்பட்டது. இந்த வடகிழக்கு பருவமழை அதிகரித்து காணப்பட்டதால் குறிப்பாக திருவண்ணாமலை மாவட்டத்தில் உள்ள ஏரிகள், குளங்கள், ஊரணிகள் போன்ற நீர்நிலைகள் வந்து கணிசமாக தண்ணீர் உயர்ந்து காணப்பட்டன. மாவட்டத்தில் உள்ள அனைத்து ஆறுகளிலும் நதிகளிலும் காட்டாறு வெள்ளங்கள் பாய்ந்தோடின. இந்நிலையில் வந்து கடந்த சில தினங்களாக மழையின் தாக்கம் அதிகரித்தும் குறைந்தும் அதிகரித்தும் தொடர்ந்து காணப்பட்டு வருகிறது. இதன் காரணமாக திருவண்ணாமலை மாவட்டத்தின் முக்கிய நீர்த்தேக்க அணையாக விளங்கி வரும் செண்பகத்தோப்பு அணைக்கு வந்து 62 அடி உயரம் கொண்ட அணைக்கு வந்து தற்போது நீர்வரத்து அதிகரித்து காணப்பட்டது. இதன் காரணமாக அணைக்கு வந்து 900 கனஅடி நீர் வந்து கொண்டிருந்த நிலையில் வந்து அணை வந்து கிடுகிடு என உயர்ந்தது. இதன் காரணமாக அணையிலிருந்து தொடர்ந்து நீரை வந்து பொதுப்பணித்துறை அதிகாரிகள் வெளியேற்றி வந்தனர். இந்நிலையில் வந்து நேற்று முன்தினம் வந்து நீர்வரத்து குறைந்ததால் அணையிலிருந்து நீர் திறப்பு நிறுத்தப்பட்டிருந்தன. இந்நிலையில் நேற்று முன்தினம் இரவு முதல் மீண்டும் செண்பகத்தோப்பு அணையினுடைய நீர்பிடிப்பு பகுதி வந்து தொடர்ந்து கனமழை பெய்தது. இதன் காரணமாக நேற்று வரை அணைக்கு வந்து 150 கனஅடி நீர் வந்து கொண்டிருந்தது. இந்நிலையில் மீண்டும் வந்து செண்பகத்தோப்பு அணையினுடைய நீர்பிடிப்பு பகுதி வந்து தற்போது மழையின் தாக்கம் குறைந்துள்ளது. இதன் காரணமாக தற்போது வந்து செண்பகத்தோப்பு அணைக்கு வந்து தற்போது 90 கனஅடி நீர் வந்து கொண்டிருக்கிறது. 62 அடி உயரம் கொண்ட அணையில் வந்து தற்போது 57 கனஅடி நீர், 57 அடி நீர் நிரம்பியிருக்கிறது. அணைக்கு வரும் 90 கனஅடி நீரை தொடர்ந்து நீர்வளத்துறை அதிகாரிகள் உபரிநீர் செல்லும் கால்வாய் வழியாக தொடர்ந்து வெளியேற்றி வருகின்றனர். பத்மநாபன்.
முழுமையான விவரங்களுக்கு நன்றி பிரகாஷ்.